தமிழ் டிஜிட்டல் வரலாற்றில் ஒரு பிரம்மாண்ட முயற்சி. மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியுமாக அரங்கேறிய Tamilnadu now digital awards உங்களின் பேராதரவை பெற்ற முதல் சீசனை தொடர்ந்து இதோ அடுத்த சீசன் இன்னும் பிரம்மாண்டமாய், இன்னும் இன்னும் உற்சாகமாய் துபாயில் அரங்கேறுகிறது. உள்ளூர் கிரியேட்டர்களை உலக அரங்கில் கௌரவிக்கும் முதல் விருது விழா சத்யா வழங்கும் Tamilnadu Now Digital Awards Dubai Gems Modern Academy அரங்கில் உங்க ஃபேவரட் டிஜிட்டல் கிரியேட்டர்கள் விருது பெறப் போகும் பெருமித தருணத்தை கொண்டாட தயாராகுங்கள்.
பிறக்கிறோம், பிறந்தே ஆகுறோம்.
சத்யா வழங்கும் Tamilnadu Now Digital Awards Season 2, powered by Kriya Naturally Creative Beauty Products. நாள் 24 ஆகஸ்ட் 2024. உங்கள் விருப்பமான டிஜிட்டல் ஸ்டாருக்கு வாக்களிக்க www.tnnow.in/digital-awards.